இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழியோட வளர்ச்சி. இது வந்துட்டு உயிரெழுத்துக்கள். கிமு மூன்றாம் நூற்றாண்டில் நம்மளோட எழுத்து இப்படி தான் இருந்திருக்கும். மேலே கிடைங்க. மூன்றாம் நூற்றாண்டு, இது நான்காம் நூற்றாண்டு, இது ஐந்தாம் நூற்றாண்டு, இது ஆறு, இது எட்டு, பத்து, பதினாறாம் நூற்றாண்டு, இது பத்தாம் நூற்றாண்டு. நம்ம இப்போ எழுதுகிற மொழி தற்போது இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக இது பத்தாம் நூற்றாண்டுலேருந்தே கடைபிடிக்கப்பட்டது. அப்படி மெய்ய இப்போ உயிரெழுத்து பார்த்துருக்கீங்க, மெய்யெழுத்து அப்படி தான். காணாச்சா இதுவும் அப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஐந்தாம் நூற்றாண்டு, ஆறாம், எட்டாம் நூற்றாண்டு, பத்தாம் நூற்றாண்டு, பதினாறாம், பத்து. நம்ம தமிழ் மொழி தான் இருக்கிறதுலே மூத்த மொழி, பெருமையாக சொல்லலாம். மூணாம் நூற்றாண்டுலேருந்து அவ்வளோ ஒரு வளர்ச்சி இப்போ தமிழ் மொழிக்கு எப்படி பாருங்கள். தமிழாக போனதற்கு ஒவ்வொரு செகண்டும் நம்ம பெருமைப்படுவோம்.